ஹலோ மக்களே, director bala அவர்கள் மீது இப்போ ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக பாலா அவர்களோட vanangaan படத்தோட டீசர் எல்லாத்தையுமே திரும்பி பார்க்க வச்சுச்சு. ஆனால் இப்போ அதுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, director bala அவர்கள் மீது மலையாள ஆக்டர் mamitha baiju குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துல ஆல்ரெடி அருண் விஜய்க்கு பதிலாக சூர்யா தான் கேஸ்ட் பண்ணியிருந்தாங்க. சூர்யாக்கும் பாலாக்கும் உள்ள கருத்து மோதல்னால சூர்யா இந்த படத்தை விட்டு விலகிட்டாரு. அதே போலதான் மமிதா பைஜுவும் இந்த படத்தை விட்டு விலகியிருக்காங்க. ஆனா இப்போ அவங்க சமீபமா கொடுத்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலா அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்ல அதிக டேக் எடுப்பதா சொல்லி அவங்கள அடிச்சிருக்கதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள திட்டவும் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதா இப்ப mamitha baiju அவர்களோட குற்றச்சாட்டு. director bala அவர்கள் மீது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வருது இது ஒன்றும் முதல் தடவை இல்ல. பல நடிகர்கள் பாலா அவர்களை பத்தி இப்படிதான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இவர் மேலும் இந்த மாதிரி விஷயங்களை தொடர்றது சினிமாக்கு சரியில்லையோன்னு தோணுது. இதற்கு கண்டிப்பா நடவடிக்கை எடுத்துதான் ஆகணும்.